படிச்சியா?
ம், படிச்சேன். நாலு எபிசோட் படிச்சேன்.
முடிவு தெரிஞ்சுக்கணும்னு அவசரப்பட்ட என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
என்னமோ இருக்கு, சொல்லு என்ன?
பாலு சார், நீங்க எவ்வளவு பெரிய ரைட்டர், நீங்க எழுதுனதை போய் நான் விமர்சனம் பண்ணலாமா?
பரவாயில்ல, சொல்லு.
நல்லா எழுதிருக்கீங்க, பியூட்டிஃபுல்லா வந்திருக்கு. ஆனா அந்த ஐநூத்தி எழுபதாவது எபிசோட்ல மங்கா முருகனை திட்டுறாளே,
ஆ ஆமா, திட்டுறா.
அப்ப ஏன் அவ கெட்ட வார்த்தை பேசுறா?
ஐயோ ஜூலி, மங்கா வந்துரு சாதாரண குப்பத்துல பிறந்த பொண்ணு. அதுக்கப்புறம் யாரோ தத்தெடுத்து வளர்த்தி படிக்க வச்சு அப்படி முன்னுக்கு வந்தவ. கோபம் வர்றப்போ அவக்கு குப்பத்து பாஷை தானே வரும், அதுதானே இயல்பு.
என்ன என்ன இயல்பு?
அது
கோவம் வரப்பல குப்பத்தாளுங்களை இப்படிதான் பேசுவாங்களா?
ஜூலி, அது
ஏண்டா பீத்திங்கிற நாயே, விருந்தாளிக்கு பிறந்த கசுமாலம், என்னைய டபாய்க்கிறிய நீ? போறம் போக்கு, அறுத்து உப்பு கண்ணு போட்டுருவேன். அப்படியே பேசுவாங்க, அப்படியே பேசுவாங்க, அப்படியே பேசுவாங்க.
ஜூலி,
பாருங்க என்ன என்ன பண்ண வச்சிருக்கீங்க பாருங்க.
ஜூலி, ஜூலி என்ன நீ?
சாரி சார், சாரி, பட்டு கோவம் வந்துருச்சு, தப்பா நினைக்காதீங்க. எனக்கு கோவம் வரும்போது டென்ஷன் ஆயிட்டேன்னா என்ன பேசுறேன் என்ன பண்றேன்னு தெரிய மாட்டேங்குது. I'm sorry sir, sorry.
Okay, எல்லாருக்கும் ஒரு ஒரு டைம்ல வர்றதுதானே. It's okay, relax please please.
பாசம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும்போது தான் கோவம் இருக்கும்னு சொல்லுவாங்க. எனக்கு எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். அது வந்து உங்க எழுத்து, அறிவு, அத சொன்னேன்.
ஜூலி, நான் உன்னை கேட்கணும்னு நினைச்சேன். இந்த வீட்டில் நீ மட்டும் தானா, வேற யாரும் இல்லையா?
இருக்காங்களே, அப்பா ஸ்டேட்ஸ் போயிருக்காரு, வாட்ச்மேன் இருக்கான், அவன் சாயந்தரம் வந்து காலைல போயிடுவான். ஏன் கேக்குறீங்க?
இல்லை, நேத்து யாரோ பாடுற சத்தம் கேட்டது, அதான் யாருன்னு.
அதுவா, அது நான் தான். இப்ப பாடட்டுமா ஒரு பாட்டு?
இப்போ வேண்டாம், அப்புறமா தான். இல்லை.
What do I have just for you but a song that I can sing for you? What else can I give you more than the song, the song of my soul? I don't think of you, 'cause I never ever miss you. I don't need anything, but I have you.
காக்கா காக்கா கருப்பு பாரு, காக்கா முட்டை கருப்பில்லை. காக்கா காக்கா கருப்பு பாரு, காக்கா முட்டை கருப்பில்லை. காக்கா கூடு மரத்து மேலே குயிலு குட்டி தூங்குதே. காக்கா என் கதை கேட்டு மெட்டி கட்டி குயிலும் பாட்டு சொல்லுதே. ரம்பம் பம்பம் பம்பம் பம் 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 கத்தி பார்த்தது அந்த கா கா கா. பாட்டு என்ன எங்க லேசா ஷா, பாட்டு என்ன எங்க லேசா ஷா. காக்கா காக்கா கருப்பு பாரு, காக்கா முட்டை கருப்பில்லை. ஒரு மைனா ஸ்டோரி கேட்டதாலே ஒரு மைனா லவானது. மனசுக்குள் பூட்டி வச்சதாலே தூங்காமே திண்டாடுது. இருக்க முடியல, பறக்க முடியல, தவிக்குது கிடந்து. இரண்டுக்கும் நடுவுல பட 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 வேண பொறுக்குது பொருந்து. பாவமாக்கு பாக்குது இப்ப மைனா, காவலுக்கு யாரும் இல்ல நைனா. பாட்டு புரியுதா?
ரம்பம் பம் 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 கத்தி பார்த்ததந்த கா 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 பாட்டு என்ன இங்க லேசா சா கா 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 கருப்பு பாரு காக்கா முட்டை கருப்புலே காக்கா கூட மரத்து மேலே குயிலை கூட்டி தூங்குதே. காக்காயின் கதை கேட்டு மெட்டு கட்டி குயில பாட்டு சொல்லுதே. சசரம் பபரபம் பம் பம் கட்டி பார்த்ததந்த கா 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 பாட்டு என்ன எங்க லேசா சா பாட்டு என்ன எங்க லேசா சா. காக்கா காக்கா கருப்பு பாரு காக்கா முட்டை கருப்புலே.
அசத்திட்டேன். ஆமா.
மருகுது குயிலு, ஓ வருவதும் தெரியல போவதும் தெரியல கூவுது ரயிலு. டக்கு புக்கு தாளம் போட்டும் ரயிலு தண்டவாளம் தாவிடாம ஓடும் ரூட்டு புரியுதா? ரம்பம் பம் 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 கத்தி பார்த்ததந்த கா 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 பாட்டு என்ன எங்களே சா சா. காக்கா காக்கா கருப்பு பாரு காக்கா முட்டை கருப்புலே காக்கா கூடு மரத்து மேலே குயில குட்டி தூங்குதே. காக்காயின் கதை கேட்டு மெட்டி கட்டி குயில பாட்டு சொல்லுதே.
நல்லா இருக்கா?
ஆ? ஆ.